வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருப்பது ஒரு இந்த நாலஞ்சு நாளாகவே அதிமுக இப்போ இத்தனை இடங்களில் மூன்றாம் இடத்தை பெறப்போகிறது என்று பரபரப்பாக பல யூடியூபர்கள் கருத்து கூறுகின்றனர். அதுபோல் பல்வேறு விதவாதங்கள் அதிமுகவினர் வயிற்றில் புலியை கரைத்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அதிமுக நிச்சயம் சில இடங்களில் இந்த தடவை மூன்றாவது இடம் பெறப்போகிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த இடங்கள் எத்தனை என்பதில் ஆளாளுக்கு ஏற்றி இறக்கி கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஓரளவு ஆய்வெடுத்த எனக்கும் அது வாஸ்தவம்தான், மூணாவது இடம். காரணம், பாஜக செல்வாக்காக மோதக்கூடிய, குறிப்பாக தனிநபர், ஏன்னா பாஜக செல்வாக்கு தொகுதிங்கிறது ஒரு போக இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டி அந்த அப்பியரன்ஸில் தான் அவங்க அந்த மூணா இரண்டாம் இடத்திற்கு அவர்கள் முன்னேறுகிறார்கள். அந்த மாதிரியான இடங்களில் மூன்றாவது இடத்திற்கு அதிமுக தள்ளப்படுகிறது. ஏன்னா ஆனால் நம்ம ஆய்வுல பார்த்தா ஏறக்குறைய ரெண்டு இடம்தான் ஆய்வில் டைரெக்டாக கிடைச்ச ரிசல்ட்டுன்னு பார்க்கணும் இல்லையா? டைரெக்டாக கிடைச்ச ரிசல்ட்டில் நான் பண்ண ஆய்வுலேயே டோட்டலாக இரண்டே இரண்டு இடத்துல தான் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு சென்றது என்பது அப்பட்டமான உண்மை. ஆனால் இந்த இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டி நிற்கிற இடத்துல அந்த களம் மாறுது இல்லையா? இப்போ கோயம்புத்தூர்லேயே நான் எடுக்கிறப்ப, அதுவும் அண்ணாமலை வேட்பாளராக நின்ன பிறகு எடுக்கிறப்பயே மூணாவது இடம் தான் காட்டுது. ஆனால் அங்கே கடைசி நேரம் மாற்றங்கள் பல நிகழ்ந்துள்ளன, அதையும் நம்ம உணர்ந்துள்ளோம், அதையும் பார்த்து கொண்டு தான் உள்ளோம். அப்போ அவர் அந்த மூணாவது இடத்துலேருந்து இரண்டாவது இடத்துக்கு நகர்ந்துருவிடார். அப்படி அவர் நகர்றாருன்னா அது வந்து நமக்கு கிடைச்ச ஆய்வில் வேறு, ஆனால் சூழ்நிலைகள் மாறுகிறது. ஏன்னா அப்படி அவர் ரெண்டாயிரத்துக்கு மாறுனா, ஆனால் அவங்க பாஜகக்காரங்க உறுதியாக ஜெயிப்பண்ணே நம்புகிறாங்க, கோவையை வெற்றி உறுதியான தொகுதி என்று நம்புகிறார்கள். இனி என்ன நாலு நாளில் எல்லாருக்கும் நானும் எனக்கும் தெரிஞ்சிடும், எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கத்தான் போகிறோம். இருந்தாலும் அந்த அவங்கவுங்களுக்கு நான் வந்து நேரடியாக ஆய்வுகளை பண்ணதுனால நான் ஒரு முடிவு எடுத்த எடுத்தது தான், அதில் நான் மாற்றத்தை வைக்க மாட்டேன். ஏன்னா என் மனசு என்ன உணர்ந்ததோ அதைத்தானே நான் சொன்னேன், யாரையும் கூட்டி குறைச்சி நான் சொல்லலை. அது மாதிரி தானே. அப்போ ஆய்வின் அடிப்படையில் பார்த்தா அதிமுக வெறும் இரண்டு இடங்களில் தான் மூன்றாம் இடம் எனக்கு வந்தது. தருமபுரியிலே ஆகட்டும், வேலூர்லேயே ஆகட்டும், எல்லாத்துலேயும் இரண்டாம் இடம் எனக்கு வந்தது அதிமுக தான். ஏன்னா அதிமுக தான் இரண்டாம் இடம் வந்தது ஒழிய இரண்டாம் இடத்துக்கு பிஜேபி வரல. ஆனால் இப்போ இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டி தருமபுரியில் அன்புமணியின் மனைவி நிற்கிறார். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அவர் ஏசி, அப்போ எல்லாம் ஏசிஎஸ்ன்னு தெரியும், தெரிஞ்சு எடுத்த சர்வேலேயே தான் அப்படி மூணாவது இடத்துல தான் வந்தார். ரெண்டாவது இடத்துக்கு அதிமுக வந்தது. அதுதான் அங்கே காட்டிய களம். என்ன ஆனால் அந்த விஐபியில் பிம்பத்தை கட்டமைக்கும் போது இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு அனைவரும் நகர்ந்திருக்கலாம், அல்லது அந்த ஆறு ஏழு தொகுதியில் ஒரு சிலர் நகர்ந்து ஒரு சிலர் மீண்டும் மூன்றாம் இடத்துக்கே கூட வரலாம். அதை ஓட்டு எண்ணி போட்டால் தான் தெரியும். இதுதான் உண்மையான நிலவரம். இருந்தாலும் நம்ம அதை பற்றி ஒரு ஓரலாக பார்ப்போமே. ஏன்னா எனக்கு நான் எடுத்த ஆய்வில் ரெண்டு தான் சொல்லிட்டேன். ஆனால் இப்போ இருந்தாலும் எனக்கு மனசாட்சி மனசாட்சி இல்லை. அந்த மனம் வந்து பல விஷயங்களை கடைசி கட்ட இதுகளை ஆராயுது இல்லையா? அப்படி அதிமுக மூணாம் இடம் வந்தால் எந்த தொகுதிகள்னால் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி, கோவை, வேலூர் ஆகிய ஆறு தொகுதிகளில் மூன்றா மூன்றாம் இடம் அதிமுக பெற வாய்ப்பு வரலாம். அத்துடன் இன்னும் ஒன்று தொகுதிகளில் ஒரு வாய்ப்பு வரலாம். என்னென்னா தருமபுரி, தென் சென்னை, தென்காசி, இந்த மூன்றில் கூட ஒரு வேளை வரலாம். ஆக அந்த டவுட்ஃபுல் லிஸ்ட்டுன்னு எடுத்தோம்னா எனக்கு டைரெக்டாக சாம்பிளில் கிடச்சது ரெண்டே ரெண்டு இடம் தான். ஆனால் இந்த போட்டி விஐபியில் நின்று கடுமையானதுனால இந்த இந்த ஒம்போதுக்குள்ளே அது வர வாய்ப்புகள் இருக்குது. ஆறு முதல் ஒன்பதுன்னு சொல்லலாம். ஏன்னா அப்படியே இதில் ஒன்று ரெண்டு வரும், ஒன்று ரெண்டு மாறலாம். அதனால தான் ஆறுங்கிறேன். ஆறிலிருந்து ஒன்பது தொகுதிகளுக்குள் அதிமுக மூன்றாம் இடம் பெறும் வாய்ப்பு வரலாம். இது ஆய்வுகளின் அடிப்படையிலான விஷயம். சரி, அதே சமயம் வந்து உங்களுக்கு டெபாசிட் இழக்கும், பல தொகுதிகளில் இழக்கும் என்று அதிமுக பேசுகின்றார்கள். அது என்ன உண்மையா, அதில் எந்தளவு உண்மை உள்ளது என்று பார்த்தால் நிச்சயம் வந்து டெபாசிட் வந்து இழக்கிற மாதிரி தொகுதிகள் வந்து கன்னியாகுமரி ஒன்று தான் எனக்கு காமிச்சிச்சு. ஆக்சுவலாக ஜஸ்ட்டு ஃபோர்டீன் பர்சன்ட் தான் எனக்கு கிடச்சிது. அதனால் அப்படி பிணைத்தொகை பறிபோகும் தொகுதி ஒன்று அதிமுகவுக்கு இருந்தால் அது வந்து நிச்சயம் கன்னியாகுமரி மட்டும்தான் நமக்கு ஆய்வில் வந்தது. ஆனாலும் அதிலும் கூட தப்பி பிணைத்தொகை வாங்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம், நம்ம அன்னைக்கு இருக்கிறப்ப வந்து அந்த அன்னைக்கு எடுக்கிறப்ப கேண்டிடேட்டே அனௌன்ஸ் ஆகலை. கன்னியாகுமரின்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஏடிஎம்கேவுக்கு கேண்டிடேட் அனௌன்ஸ் ஆகலை. ஏன்னா ஆனால் பிறகு அவர் கேண்டிடேட் வந்து கிறிஸ்தவ மீனவர் கேண்டிடேட்டாக வர்றாரு. ஒருவேளை அந்த மீனவர்கள் மத்தியில் தங்கள் வாக்கு நிலைகள், ஏன்னா அவங்க பெரும்பகுதி வாக்கு திமுக தான் வந்தது சாம்பிளில். ஒருவேளை அதில் ஒரு ஸ்லிப் நம்மால் நிற்கிறாங்க, விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் மாறி ஒரு மூ ரெண்டு மூணு பர்சன்ட் ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணி தந்தால் கூட டெபாசிட், அதாவது பிணைத்தொகையை அதிமுக பெற்றுவிடும் வாய்ப்பும் கன்னியாகுமரியில் வரலாம். நம்ம எடுக்கிறப்ப இழக்கிற வாய்ப்பு தான் வந்திருக்கு. ஆனால் இந்த மாற்றம் ஒரு வேளை நடந்தால்தான், அது அதுக்கு பிறகு நான் போய் பார்க்கல. ஏன்னா வேட்பாளரை வந்து இன, ஏன்னா எல்லா இடத்துலையும் இன அடிப்படையில் வாக்குகள் மாறி இருக்கு. அப்போ அதே மாதிரி கன்னியாகுமரியில் வந்து மீனவர்கள் கணிசமாக வாக்கை அப்படி அளித்திருந்தால் அதிமுக பிணைத்தொகையை பெற்றுவிடும். இது அங்கே நடக்கும்.
ஆக இதுதான். அதேமாரி பிணைத்தொகை போனால் இந்த ஒரு தொகுதியான ஒழிய வேறு எந்த தொகுதியும் என் கணக்கில் வரவே இல்லை டெபாசிட் போகும் என்று. ஆனால் பல பேர் அதிமுக அஞ்சாறு தொகுதியில் டெபாசிட் காலி ஆயிரும் பேசுகிறாங்க. ரைட், அது அவர்கள் ஆய்வு, நமக்கு கிடைச்சதை நான் பேசுகிறேன். ரைட்டு, சரி. இவர்களுக்கு வெற்றியின் வாய்ப்பு. ஏன்னா அதிமுக நண்பர்கள் கமெண்ட்டில் வர்றாங்க, உறுதியாக பதினைந்து ஜெயிப்போம், உறுதியாக பத்து ஜெயிப்போங்கிறாங்க. சரி, அது அவங்களுடைய ஆர்வம். அது அவங்க வசிக்கிறது ஒரு ஊரில் வசிப்பாங்க, அந்த ஊரில் வாக்கு எப்படி விழுகுதோ அதை நினச்சிக்கிட்டே, இல்லை அதுக்கு பக்கம் பக்கம் நாலு ஊரை வச்சுக்கிட்டே அவங்க பேசுவாங்க. நான் அப்படி இல்லை, இல்லை எல்லா தொகுதியும் நேரடியாக எல்லாம் பார்த்தேன். அதனால் எனது ஆய்வில் வந்த அந்த இரண்டு முதல் ஏழு என்று தான் இன்றும் அந்த நிலையில் எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. இது வந்து அதிமுக. அதே சமயம் பிஜேபி, ஏன்னா அதிமுகவும் பிஜேபியும் ரெண்டும் ஒன்றுக்கொன்று பிணைப்புள்ள விஷயம். உதாரணம் அதிமுக, அதாவது பிஜேபி ரெண்டாம் இடத்தை பெற்றுட்டா அதிமுக மூன்றாவது இடம். அப்போ கனெக்டிவிட்டி, இப்போ உதாரணமாக அதிமுக ஏழு இடத்துல, உதாரணத்துக்கு ஏழு இடத்துல அதிமுக மூணாவது இடத்துக்கு போச்சுன்னு வைங்க, அந்த ஏழு இடத்துலையும் இரண்டாம் இடத்திற்கோ முதல் இடத்திற்கோ பாஜக வந்து விட்டது என்பது தானே அர்த்தம். அந்த ரிலேட்டிவிட்டி இது இதுக்கு இருக்கும். ஆனால் ஆனால் பாஜக தலைவர் அண்ணாமலை மிகவும் கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு? பதினேழு தொகுதிகள் நாம் சாதிப்போங்கிற மாதிரி பேசியிருக்காரு. சாதிப்போம்னா அவர் என்ன அர்த்தத்தில் சொல்லியிருப்பாருன்னா, நிச்சயம் வெற்றி பெறுவோம் அல்லது அந்த மாதிரி தொகுதியில் இரண்டாம் இடத்தை பெறுவோம். அவர் கூறியது போல் பாஜக சாதித்து விட்டால் நிச்சயம் அந்த பதினேழு தொகுதியிலும் அதிமுக மூன்றா மூன்றாம் இடத்துக்கு தானே செல்லணும், அதுதானே உண்மை. இல்லை ஒரு சில சில தொகுதிகளில் அந்த பதினேழில் அவங்க டஃப் ஃபைட்டில் ஒரு சில இதில் அதிமுக ஜெயித்தா அந்த தொகுதிகளில் திமுக கூட மூன்றாம் இடத்துக்கு செல்லணும். அர்த்தம் அந்த மாதிரி தான் பொருள்படும். இருந்தாலும் அவர் அவ்வளோ கான்ஃபிடென்ட். காரணம், அவங்களுக்கு மத்திய உளவுத்துறை போன்ற விஷயங்கள் பல இருக்கலாம். அவர்கள் எதை அடிப்படையாக இல்லை கட்சியை உற்சாகப்படுத்த, கட்சி ஆதரவாளர்களை ஊக்கப்படுத்துவதற்கு கூட கூறியிருக்கலாம். ஆனால் நான் பார்த்த அளவில் பாஜகவின் களம் என்பது ஏன்னா இதுதான் அந்த இந்த ரிலேட்டிவிட்டி சொல்கிறேன் இல்லையா, இவங்க ஆறு டு ஒம்போதில் மூணாவது இடம் போகிறாங்கன்னா பாஜக இரண்டாம் இடம் அல்லது வெற்றி என்ற நிலைக்கு வரும் வாய்ப்பு எவ்வளவு? ஆறிலிருந்து ஒன்பது தொகுதிகள் மட்டுமே. ஏன்னா இந்த ஆறு டு ஒம்போதுக்குள்ளே தான் அவங்க மூன்றாம் இடம் வரலாம், சாரி இரண்டாம் இடம் வரலாம். அந்த இரண்டாம் இடத்துலையும் உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு வெற்றி அடைந்து விட்டார்கள் இந்த தொகுதிகளில் ரெண்டு வெற்றி அடைந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ பார்த்துக்கோங்க, ரெண்டை கழிச்சிட்டா அவர்கள் இரண்டாம் இடம் வாய்ப்பு பிற எத்தனை தொகுதினா நாலு முதல் ஏழு தொகுதின்னு வந்துடும். ஏன்னா இந்த ஆறு டு ஒம்போதில் தான் அந்த வெற்றியும் அடங்கிடும். வெற்றி ரெண்டு போயிருச்சுன்னா அதை கழிச்சிக்க வேண்டியது. கழிச்சா மீதி நாலு முதல் ஏழு தொகுதியில் இரண்டாம் இடத்துக்கு பாஜக வரும். இதுதான் அவங்கள் கணக்கு. அவர்களுக்கான அந்த வெற்றி கணக்கு இன்றும் எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. ஜீரோ முதல் இரண்டு தான். இதுதான் அன்னைக்கு பதினஞ்சாந்தேதி போன மாதம் சொன்னது தான். எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா களத்தையும் பல தொகுதிகளையும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். ஏன்னா அதில் எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. பிணை பிணைத்தொகை பறிபோகுமா? ஆம், கணிசமான ஒரு ஐந்தாறு தொகுதி குறையாது தொகுதிகளில் பாஜகவின் பிணைத்தொகை பறிபோகும். அதற்கு மேலே தான் இருக்கும். இருந்தாலும் அதை நம்ம இப்போ சொல்ல வேணாம், வர்றப்ப அவங்களா புரிஞ்சுக்குவாங்க. நிச்சயம் ஐந்தாறு தொகுதிகளுக்கு குறைவில்லாமல் பாஜகவின் பிணைத்தொகை பறிபோகும். ரைட்டு. அதே மாதிரி வெற்றியை சொல்லிட்டோம். ஏன்னா இப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப அதாவது ஒரு ஒருத்தர் வெற்றியை பொதுவாக நான் என்னுடைய சொந்த தொகுதி, இங்கு அவர்கள் நம்ம மதிப்புக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள் எங்கள் தொகுதிக்கு பழைய எம்பி இல்லையா, தீவிரமாக வீடும் நிரந்தரமாக வீடும் அலுவலகமும் மிக தீவிரமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அது எதை காட்டுதுன்னா அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் தான். அதை நான் தப்பாக சொல்லலை. நிச்சயம் அவர் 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 கட்சிக்காரர்கள் இல்லை அவரை சுற்றியுள்ள நபர்கள் அவர்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். நம்ம வந்து இத்தனை பர்சன்ட் இந்த ஊரில் வாங்கினா இத்தனை பர்சன்ட் இந்த ஊரில் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் அவருக்கு கொடுத்துருக்கலாம். அதை பேஸ் பண்ணி அவரும் ஓரளவு தினகரனும் கொஞ்சம் கூர்மையாக அதையும் நாலேஜ் ஆராயக்கூடியவர் தான். இருந்தாலும் அந்த ஆராயிறதுக்கு சுற்றி உள்ளவர்கள் விட மாட்டாங்க. இவங்க சொல்கிறதைத்தான் அவர் அந்த லெவலுக்கு மீறி கீழே இறங்கி அவர் பார்க்க முடியாது இல்லையா. அவர் நல்ல நாலேஜ் தான். இந்த இந்த வியூ அதிலெல்லாம் நாலேஜான ஆள் தினகரன். ஏன்னா கடந்த காலில் பார்த்துருக்கோம். பட் அவர் இறங்கி பார்க்க விடாமல் இவங்க சுற்றி இருக்கிறவங்க ஒரு மாயையை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஏன்னா நான் வந்து சொந்த தொகுதிங்கனால எனக்கு எங்கேயும் அலையாமையே வாய்ப்பு கிடைச்சது. சும்மா என்னதான்னு பார்ப்போன்ட்டு ஏறக்குறைய ஒரு என்னை சுற்றியுள்ள ஒரு நாற்பது கிராமங்களை ஸ்டடி பண்ணிட்டேன். அதில் முக்குலத்தோர் கிராமங்கள், ப பட்டியல் சமூகம், நாயுடு நாயக்கர், கவுண்டர்கள், செட்டியார்கள், என்னென்ன இருக்காங்களோ எல்லாரையும் ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்கேன். நாடார் எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். பார்த்ததில் எனக்கு என்னமோ வாய்ப்பு திமுகங்கிற மாதிரி தான் வருது எனக்கு நான் பார்த்ததில். சரி, என்ன என்ன மூணு நாள் இருக்குது நடுவில் தெரிய போதும், நாலாம் தேதி எண்ணி போட்டால் எல்லோரும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒருவேளை நான் பார்த்த கணிப்பு எனக்கே மாறி கூட வரலாம். ஏன்னா நம்ம என்ன நம்மளா நம்ம கணிப்பு பாரபட்சம் இல்லாமல் தான் பார்க்குறேன். இப்போ நாற்பது கிராமத்தை பார்த்தேன்னா கரெக்டாக விசாரிக்கிறேன். அங்கே இருக்கிறவங்கள நேராக சும்மா கேஷுவலாக போய் விசாரிக்கிறோம். அவங்க அவங்க கிராமங்களை பொறுத்தவரை ஒரு விஷயம், இந்தந்த கட்சி இவ்வளோ வாங்குன்னு பொதுவாக சொல்லுவாங்க. எல்லா கட்சிக்காரனும் உட்காந்துக்கிட்டே தான் சொல்லுவான். அதில் ஐம்பது முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான். அந்த அடிப்படையில் நாம் நாற்பது கிராமத்தை பார்த்தப்ப வாய்ப்புகள் இல்லை. ஆனால் என்ன தெரிகிறதுனா முக்குலத்தோர் கிராமங்களில் மட்டும் எண்பது முதல் தொண்ணூறு சதவீத வாக்குகளை பாஜக இது குக்கருக்கு அளித்துள்ளனர். அந்த ஸ்பீடு இது வரைக்கும் எப்பவுமே நடந்ததில்லை, அது நடந்திருக்கு. ஆனால் நடக்கலைன்னு நான் சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா நிற்கிறப்ப, சசிகலா ஆளுமை உச்சமாக இருக்கிறப்ப இந்த மாவட்டம் ஃபுல்லாக டோட்டலாக எப்போவுமே இதே பேட்டர்ன் தான். எண்பது டு தொண்ணூறு ஓட்டு ரெட்டலை தான் போடுவாங்க. அந்த பேட்டன் மீண்டும் திரும்ப குக்கருக்கு விழுந்திருக்கிறது, எண்பது முதல் தொண்ணூறு சதம். ஆக அந்த பேட்டன் ரிட்டர்ன் ஆகிருக்கு. ஆனால் அதே பேட்டன் அந்த இரட்டலைக்கு ஆதரவாக அன்று வந்த பிற சமூக வாக்குகள் விழுந்தது அல்லவா, அது அப்படி இல்லை, மிக குறைவான நிலையில்தான் பல சமுதாயங்களில் அவர் பெற்றிருக்கிறார். ஆனால் கை கொடுத்த ஒரே ஒரு சமுதாயம் நாயுடு சமுதாயம் மட்டும் ஓரளவு அதிமுகவும் டிடிவியும் இணையாக்கப்பட்டுள்ளனர். அதனால் வந்து நாயுடு சமுதாயத்தில் மட்டும் அந்த ஒரு அவருக்கு ரெண்டாவது சப்போர்ட், முதல் சப்போர்ட்டு ஃபுல்லாக முக்குலத்தோர், அடுத்து அந்த நாயுடுகள் மட்டும் இரண்டாவது சப்போர்ட்டாக அவங்க பிஜேபி என்ற அடிப்படையில் பெரும்பாலும் ஆதரவளித்துள்ளனர். இது களம் காட்டுகிறது. சரி, ரைட்டு, அவர் ஜெயிச்சா சந்தோஷம்தான். ஆனால் நிலம் நிலைமை களம் இவ்வாறாக இருக்கிறது. பன்னீரை பற்றி நம்ம இப்போ அதுக்கு பிறகு போகலை. ஏன்னா இது சொந்த தொகுதிங்கிறதுனால சரி இந்த டிஎம்கே ஏடிஎம்கே சொல்கிறப்ப சரி உணர்ந்த இந்த விஷயத்தையும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி, பார்க்கலாம் நேயர்களே. ஆனால் இந்த இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் இந்த விஷயங்கள்லாம் மிகப்படித்தப்பட்டி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எனக்கு தெரிந்தவரை, நான் உணர்ந்தவரை, நான் கூறியபடிதான் இந்த மூன்றாம் இடமும் இரண்டாம் இடமும் இந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையில், அதாவது அதிமுக பாஜக இடையில் இந்த நிலையில்தான் பரிமாற்றம் நடக்கும். அதே சமயம் இன்னொரு விஷயம், ஒருவேளை ஒரு சில தொகுதிகளில் நாம் தமிழர் மூன்றாம் இடம் பிடித்து ஏறக்குறைய அப்படி அங்கே வந்து மூணாம் இடம் பிடிக்குதுன்னா அந்த இடத்துல பாஜகவை தான் நாலாவது இடத்துக்கு தள்ளிவிடும். அந்த வாய்ப்புகள் ஒருவேளை வந்தாலும் வரலாம் என மனதில் ஒரு எண்ணம் இருக்கிறது. அதை என்னால் உறுதிப்படுத்த முடியவில்லை. அது எங்கே நடக்குன்னா, நடந்தால் அந்த கிழக்கு மண்டலத்திலேயோ இந்த மாதிரி தான் நடக்கும். ஏன்னா யாராவது ஏற்கனவே பழைய ஸ்டடி தான், இப்போ நம்ம எதையும் பார்க்கல. ஆனால் பரவாயில்ல, நண்பர்கள் அதை இது பேசுகிறப்ப பேசுகிறாங்க, ரொம்ப கான்ஃபிடண்ட்டாகவும் நாம் தமிழர் பேசுகிறாங்க. ஆனால் அந்தந்த கட்சி அப்படி தான் பேசுவாங்க. அதனால் ரிசல்ட் வர்றப்ப தான் தெரியும். ஒருவேளை அப்படி வந்தால் அவர்கள் ஏதாவது ஒன் ஆர் டூவில் மூன்றாம் இடம் வந்தாலும் ஆச்சரியப்பட ஒன்று பெரிதாக இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். சரி, பார்க்கலாம் நேயர்களே. இது என்ன மூணு நாள் தான் நடுவில். ஓகே, வணக்கம்.